கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருப்பதாக. இந்த நாள் முழுவதும் தேவன் உங்களை அற்புதமாய் நடத்துவாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவருடைய பிள்ளைகள் எந்த இடத்தில் இருந்தாலும் அவர்கள் தேவனுக்கு பயந்து பரிசுத்த சிந்தையோடு பரிசுத்த உள்ளத்தோடு தேவன் தன்னை காண்கிறார் என்கிற உணர்வோடு ஜீவித்து வந்தால் அந்த இடத்திலே அவர்களை தேவன் வித்தியாசப்படுத்தி காண்பிப்பார். அவர்கள் மூலமாய் பலத்த அற்புதங்களை செய்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான சம்பவத்தை இந்த நாளிலே நான் வாசிக்கிறேன். தானியேல் 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே நாம் வாசிக்கும்போது, இந்த 4 வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார். அல்லேலூயா. யார் இந்த 4 வாலிபர்கள்? தானியேல் 1ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்கிறது, யூதா புத்திரராகிய தானியேல், அனனியா, மிசாவேல், அசரியா இவர்களுக்கு பாபிலோன் ராஜா சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்று பெயரை மாற்றி தானியேலுக்கு பெல்சாத்சார் என்கிற பெயரை மாற்றிவிட்டான். இவர்கள் யூதா தேசத்திலிருந்து சிறைப்பிடிக்கப்பட்டு கல்தேர் தேசமாகிய பாபிலோனுக்கு சிறைகளாய் கொண்டு வரப்பட்டவர்கள். இவர்களுக்கு தேவன் சகல ஞானத்திலும் எழுத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த தானியேலும் அவருடைய நண்பர்களும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு ஜீவித்தபடினால் கர்த்தர் அவர்களை அந்த தேசத்திலே வித்தியாசப்படுத்தினார். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ ஆண்டவர் அவர்களை வித்தியாசப்படுத்தி எரிகிற அக்னி சூளையிலே தானும் அந்த அக்னி சூளைக்குள் இறங்கி கர்த்தரே தேவன் என்பதை நேபுகாத் நேச்சார் சொல்லத்தக்கதாக தேவன் அங்கு ஒரு பலத்த கிரியைகளை செய்கிறார். இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு தேவன் அங்கு ஒரு பலத்த அற்புதங்களை செய்கிறார். தானியேலை சிங்கங்களின் கெபியிலே பிரபுக்களும் பிரதானிகளும் போடுகிற போது ராஜாவே இறங்கி வந்து, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று சொல்லி அவன் விசுவாச வார்த்தைகளை சொல்லும் அளவிற்கு தானியேலை தேவன் வித்தியாசப்படுத்தினார். சகோதரா சகோதரி, நீங்கள் தேவனுக்கு பயந்து அவர் உங்களை காண்கிறார் என்கிற உணர்வோடு உங்கள் வாழ்க்கை இருக்குமானால் நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் கர்த்தருக்கு பிரியமானவர் அவருக்கு சித்தமானதை பாபிலோனிலும் செய்வான் என்பதை இந்த வசனத்தின் மூலம் நாம் உணர்ந்து கொள்கிறோம். எந்த இடத்தில் இருந்தாலும் கர்த்தர் உங்களை வித்தியாசப்படுத்தி காண்பிப்பார். உங்களுக்கு விசேஷித்த ஞானத்தை கொடுப்பார். உங்கள் மூலமாய் கர்த்தர் பலத்த அற்புதங்களை செய்வார். பாருங்கள், இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேலுக்கு ஏராளமான போராட்டங்கள் வந்தது.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோக்கு ராஜாவே விரோதமாக எழும்பி எரிகிற அக்னி சூளையிலே போடும்படி செய்கிறான். தானியேலுக்கு சிங்கங்களின் கெபியிலே போடும்படி செய்யப்படுகிறது. எதிர்ப்புகள், போராட்டங்கள் வருகிறது. ஆனால் அந்த இடத்திலே கர்த்தர் அவர்களை வித்தியாசப்படுத்தினார். சகோதரா, நீ வேலை செய்கிற இடத்திலே, நீ தொழில் செய்கிற இடத்திலே உனக்கு பயங்கர போராட்டம், பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உன்னோடு கூட இருந்தால் நிச்சயம் அந்த போராட்டங்கள் ஒன்றுமில்லாமல் போகும். உன்னை கர்த்தர் வித்தியாசப்படுத்தி காண்பிப்பார். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். தேவன் உங்களை இந்த நாட்களிலே வித்தியாசப்படுத்தி காண்பிக்கப் போகிறார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொன்ன வார்த்தையின்படியாய் தேவன் உங்களை வித்தியாசப்படுத்துவார். எகிப்திலே மோசேயை தேவன் வித்தியாசப்படுத்தினார். அவன் எபிரேயனாய் இருந்தாலும் எகிப்தினுடைய சகல கலைகளையும் கற்றுக்கொண்டு அவன் தேறின மனுஷனாய் மாறும்படிக்கு கர்த்தர் அங்கு வித்தியாசத்தை கொடுத்து மோசே எப்படி பயன்படுத்தினார் என்பதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். சிறையாக கொண்டு போகப்பட்ட யோசேப்பை தேவன் வித்தியாசப்படுத்தி சிறைகளாக மாத்திரம் அல்ல, யோசேப்பு சென்ற இடமெல்லாம் அவன் ஆசீர்வாதமாய் விளங்கும்படி வித்தியாசப்படுத்தினார். யோசேப்பு நிமித்தம் போத்திபாரின் வீடு ஆசீர்வதிக்கப்பட்டதை ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். 41ஆம் அதிகாரம் ஆதியாகமம் 38வது வசனத்திலே பார்வோனே சொல்கிறார், தேவ ஆவியை பெற்ற இவனைப் போல வேறு ஒருவன் உண்டோ என்று சொல்லும் அளவிற்கு யோசேப்பு அங்கு வித்தியாசப்படுத்தப்படுகிறான். சகோதரா, உன்னை கர்த்தர் வித்தியாசப்படுத்துவார். சகோதரி, உங்களை வித்தியாசப்படுத்துவார். நீங்கள் இருக்கிற இடத்திலே கர்த்தர் உங்களை வித்தியாசமாய் மாற்றி அற்புதங்களால் நிரப்புவார். ஆனால் நீங்கள் கர்த்தரோடு இருங்கள், தேவனை உண்மையாய் தேடுங்கள், வேதத்தை அதிகமாய் வாசியுங்கள், ஜெபியுங்கள். கர்த்தருக்கு உண்மையாய் உங்கள் வேலையிலே தொழிலிலே நடந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை வித்தியாசப்படுத்துவார். உங்களுக்கு போராட்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், சஞ்சலங்கள் வரும். ஆனால் அவைகள் ஒன்றும் உங்களை மேற்கொள்ளாது. நீங்கள் அந்த இடத்திலே வித்தியாசமாய் காணப்படுவீர்கள். உங்கள் மூலம் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை தேவன் உங்களுக்கு செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவாராக. இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருப்பதாக நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். கண்களை மூடலாமா? அருமை பிதாவே, இந்த நல்ல நேரத்துக்காய் ஸ்தோத்திரம். தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, மோசே, யோசேப்பு எல்லாருடைய வாழ்க்கையிலும் அவர்கள் இருக்கிற இடத்திலே வித்தியாசப்படுத்தினீர். அவர்கள் சிறைகளாய் கொண்டு போகப்பட்டார்கள், அடிமைகளாய் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் உம்மை தேடின போது, உண்மையாய் இருந்த போது நீர் அவர்களை வித்தியாசப்படுத்தி காண்பித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தினீர். இதை காண்கிற உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் அவர்கள் இருக்கிற இடத்தில் அவர்களை வித்தியாசப்படுத்தி அவர்கள் மூலமாய் உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் என்று ஜெபிக்கிறோம். நீர் அற்புதங்களின் தேவன், அற்புதம் செய்யப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு இரட்சக நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.